You can now make online payments to State Timber Corporation via GovPay.
ஒரு செய்தி வந்திருக்கிறது. காணி நிர்ணய சட்டத்தின் கீழே மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி செய்யப்பட்ட வர்த்தமானி பிரசுரத்தை அரசாங்கம் மீள் கைவாங்குவதாக தீர்மானித்திருப்பதாக அமைச்சரவை தீர்மானமாக ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. பல நாட்களுக்கு பிறகுதான் இந்த பிரசுரம் அரசாங்க பிரசுரிப்பு மூலமாக மக்களுக்கு தெரிய வந்தது. ஜனாதிபதிக்கு மே மாதம் மூன்றாம் திகதி நான் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன். அதிலே இப்படியான வர்த்தமானி பிரசுரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது உடனடியாக மீள் கைவாங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அரசாங்கத்துக்கு நாங்கள் காலக்கெடு ஒன்று கொடுக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த வர்த்தமானி மீள் கை வாங்கப்பட வேண்டும். இல்லை என்றால் மாபெரும் மக்கள் போராட்டம் ஒன்று நடாத்தப்படும் என்றும் நான் எச்சரிப்பு செய்திருக்கிறேன். எங்களுடைய நிலம் இழந்தால் இனம் அழிந்து போகும் என்ற அடிப்படையிலே மிக வன்மையாக இதனை நாங்கள் எதிர்த்து போராடுவதற்கு தயாராக இருந்தோம். இன்று காலை ஜனாதிபதிக்கு நாங்கள் நானும் தமிழரசு கட்சி தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அவர்களும் கையொப்பமிட்டு ஒரு கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கிறோம். நான் முதலிலே எழுதின கடிதத்திலே இல்லாத ஒரு விடயத்தையும் இதிலே நான் சுட்டிக்காட்டி உடனடியாக இந்த வர்த்தமானி பிரசுரம் மீள் கைவாங்கப்பட வேண்டும் என்றும், இல்லை என்றால் வெகுஜன பகிஷ்கரிப்புகளிலும் சட்ட மறுப்பு போராட்டங்களிலும் எங்களுடைய மக்களை நாங்கள் வழிநடத்த வேண்டியதாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோம். அப்படியான சட்ட மறுப்பு போராட்டங்களுக்கான ஆயத்தங்கள் ஏற்கனவே செய்யப்பட்டு கொண்டிருந்தன. இருபத்தி எட்டாம் தேதி காலக்கெடு முடிந்த உடனே இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதாம் தேதி அளவிலே பாரிய அளவிலான மட்ட சட்ட சட்ட மறுப்பு போராட்டங்கள், பகிஷ்கரிப்புகள், எதிர்ப்பு, மக்களுடைய எதிர்ப்பை காண்பிக்கிற வகையான போராட்டங்களை நடத்துவதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொண்டிருந்த வேளையிலே தான் அரசாங்கம் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. பாராளுமன்றத்திலே இதை குறித்து கேள்வி எழுப்பிய அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கூட எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். தெளிவாக அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தேன், இதை இடைநிறுத்த முடியாது. சட்டத்திலேயே பிரிவு நாலின் கீழேயே மூன்று மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வேறு எந்த வழியிலேயும் இடைநிறுத்த முடியாது. சட்டத்தை திருத்தினாலுடைய அதை இடைநிறுத்த முடியாது. ஆகையினாலே மீள் கை வாங்குவதை விட வேறு எந்த வழியிலேயும் இந்த நடவடிக்கைகள் நிறுத்தப்பட முடியாது. ஆகையினாலே கட்டாயமாக மீள் கைவாங்கப்பட வேண்டும்.